நம்ம தூக்கத்துக்கு இடையில எழுந்திருக்கவே மாட்டேங்கிறோம். அதாவது எட்டு மணி நேரம், அதாவது நம்ம தூக்கத்தில் வந்து ஒரு உழைப்பு இருக்குது, நம்மளை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு தூக்கம் குறையுது அப்படின்னா உடனே தண்ணீர் குடிக்கணும். அப்புறம் சிறுநீர் வரா மாதிரி இருக்குன்னா போய் சிறுநீர் கழிக்கணும். இப்படி தூக்கத்தில் ஒரு வேலை இருக்குது, இந்த வேலையை செய்ய மாட்டேன்றாங்க. சோம்பேறித்தனம். காரணம் என்னென்னா சோம்பேறித்தனம். எழுந்து நடந்து போகிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், நடக்கிறது ஒரு உழைப்பு. அப்போ ஏன் அந்த சோம்பேறித்தனம் வருது? பகலில் உழைப்பு இல்லை. நம்ம வாழ்க்கையிலே உழைப்பு குறையும் போது தான் இந்த மாதிரி தூக்கத்தில் ஒன்றுக்கு வந்தால் எந்திரிச்சு போக மாட்டேங்கிறாங்க. தூக்கம் வரலனாலும் படுத்தே கிடக்குறாங்க. எந்திரிச்சு நடந்து போகிறதுக்கு அவங்களால முடியலை. எந்திரிச்சு நடந்து போகிறதுக்கு அவங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. தூங்கணுன்னே தூங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை, சும்மாவே இருக்கணும், வேலையே வேலையே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன்னா தூ போய் சிறுநீர் கழிப்பதும் ஒரு வேலை தான். அப்படி இருக்கும்போது தூக்கத்தில் எந்திரிச்சு தண்ணி குடிக்கணும், அதுவும் ஒரு வேலை தான். அந்த வேலையை செய்கிறதுக்கு எப்படி மற்ற வேலைகளெல்லாம் செய்கிறதுக்கு மக்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படுதோ அதுபோல் இந்த எந்திரிச்சு தண்ணி குடிக்க, தூக்கத்தில் உனக்கு த தூக்கம் குறையுது அப்படின்னாலே தண்ணி குடித்தா தூக்கம் நல்லா வந்துடும். அந்த என்ஜின் சூடாயிடுச்சுன்னா எப்படி தூ வண்டி ஓடாதோ அதுபோல் தூக்கத்தின் போது உடம்புல ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு இயல்பான வெப்பநிலை தேவை. உடம்புல அளவுக்கு அதிகமான வெப்பம் ஏற்படும் பொழுது அப்போ தூக்கம் குறைஞ்சிரும், வண்டி ஆஃப் அதான் இன்ஜின் இன்ஜின் வந்து நிற்க போகுதுன்னு அர்த்தம். உடனே தண்ணி குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, உடம்பு குளிர்ச்சி அடையும். அப்புறம் த கொஞ்ச நேரம் உடனே படுக்கக்கூடாது, அது நெஞ்சுக்குள்ளே இருக்கும் தண்ணி. அப்புறம் வயிற்றுக்குள்ளே போய் போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நம்ம படுக்கணும். அப்போ நல்லா தூக்கம் வரும். அப்போ இது ஒரு வேலை, தண்ணி குடிக்கிறது வேலை. அதுபோல் சிறுநீர் கழிக்கணும், நம்ம தண்ணி குடிக்கணும். நம்ம படுக்கும்போது தூங்க போகும்போதே நல்லா நிறைய தண்ணீர் குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டு படுத்தாக்கா நல்லா தூக்கம் வரும். அப்போ கண்டிப்பாக அப்போ சிறுநீரும் வரும். சிறுநீர் கழிப்பதற்காக நம்ம எழுந்திருக்கணும். அப்போ அதுக்காகவும் நம்ம எழுந்திருக்கிறது கிடையாது. அதுவும் ஒரு சோம்பேறித்தனம். ஏன்னா எழுந்து போய் சிறுநீர் கழிக்கணும்ல, கழிச்சாக்கா அப்போ என்ன தூக்கம் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு கவலை, தூக்கம் போயிடுமோ. ஏன்னா தூங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இரவு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பகலில் தூங்க முடியாது. ஏன்னா ஏன் தூங்க முடியாது அப்படின்னா, எங்கேயாவது நீங்கள் வேலை பார்ப்பீங்க, அலுவலகத்துலேயோ தொழிற்சாலையிலையோ வேலை பார்ப்பீங்க, அங்கே தூங்க விட மாட்டாங்க. இந்த சர்வாதிகாரி, இது ஒரு பயம் மக்களுக்கு. இரவில் தான் நம்ம தூங்கணும், பகலில் தூங்குவதற்கு நமக்கு அனுமதியே இல்லை அப்படிங்கிற அந்த பயம் வேறு. எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம்ப்பா, பகல்லையும் தூங்கிக்கலாம், இரவும் தூங்கிக்கலாம், உன் விருப்பம் தான், தூக்கம் வந்தால் தூங்கிக்கலாம் அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, இரவில் சிறுநீர் கழிக்கிறதுல அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்து போய் டாய்லெட்டுக்கு போகிற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தண்ணி குடிப்பதற்காக எழுந்திருக்கு, தூக்கம் கலைஞ்சால் பரவாயில்ல, தூக்கம் தானே, எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம்ல அப்படின்னு அப்படிங்கிற அந்த நினப்பு இருக்கும். ஆனால் இப்போ என்ன நடக்குது, இப்போ கடந்த காலத்துலலாம் தொழிற்சாலை அலுவலகம் அப்படி எதுவுமே கிடையாது. நீ எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம், அப்படி தான் இருந்தது. பள்ளிக்கூடம் அப்படி எதுவுமே கிடையாது. பள்ளிக்கூடம், கல்லூரி, அலுவலகங்கள், தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் அப்படி எதுவுமே கிடையாது கடந்த காலங்களில். அவங்க வயல்வெளியில் வேலை பார்த்தாங்க. எப்போ வேணாலும் அவங்க தூங்கிக்கலாம். தூங்கணுமா எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம். பகலில் எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம், இரவும் தூங்கிக்கலாம். அதனால் இரவு நேரத்தில் நல்லா ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு அவங்க போகணுமா எந்திரிச்சு போயிடுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க பகலில் நல்லா உடல் உழைப்பாங்க. அப்போ அவங்க சோம்பேறி கிடையாது. எந்திரிச்சு போகிறதுக்கு அவங்களுக்கு சோம்பேறித்தனத்தினால அவங்க படுத்தே கிடக்க மாட்டாங்க. இப்போ சிறுநீர் கழிக்கணும்னு தோணுது, ஆனால் எந்திரிச்சு போக மாட்டேன்றாங்க. அப்படிங்கிறது எதனால்? நீ பகலில் சோம்பேறியாக இருக்க, அதனால தான் இரவுலையும் சோம்பேறியாக இருக்க. இரவுலையும் நீ ஏன் சோம்பேறியாக இருக்க? பகலில் சோம்பேறியாக இருக்க. அதனால் இது எதனால் நடக்குது? இரவில் ஏன் வந்து ஒன்றுக்கு வந்தால் எந்திரிச்சு போக மாட்டேன்றாங்க? தூக்கம் வர தூக்கம் வரலையா தண்ணி குடிக்க மாட்டேன்றாங்க. தண்ணி குடிக்கணுமாங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்ச தெரிஞ்சால் கூட ஒரு சோம்பேறித்தனம் வரும். இப்போ நான் எனக்கு தெரியும் தண்ணி குடித்தா நல்லா தூக்கம் வரும்னு எனக்கு தெரியும். அப்போ எனக்கும் ஏன் சோம்பேறித்தனம் வருது? எனக்கு தண்ணி நல்லா தூங்கணுங்கிறது தான் ஆசை. சரி, இப்போ தூக்கம் வந்து குறைஞ்சிருச்சு, கலையுது தூக்கு தூக்கத்தின் போது. அப்போ நான் தண்ணி குடிக்க வேண்டியது தானே, எனக்கு தெரியும் தானே. அப்போ நான் ஏன் பண்ண மாட்டேன்றேன்? சோம்பேறித்தனம். பகலில் உடல் உழைப்பு குறைவாக இருக்குது, அதனால் இரவு பகல்லையும் நான் சோம்பேறியாக இருக்கிறதுனால இரவுலேயும் நான் சோம்பேறியாக இருக்கிறேன். அப்போ இரவில் நான் வந்து உடனே தண்ணி குடிக்கணும், த தண்ணி குடி தூக்கம் குறையும் போது தண்ணி குடிக்கணும், சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீர் வரா மாதிரி இருக்குது, அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது எழுந்து போய் சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற அந்த உழைப்பு, அது ஒரு உழைப்பு. அது அதில் நான் சோம்பேறித்தனமே படக்கூடாது அப்படின்னா பகலில் என்னுடைய வாழ்க்கை முறையில் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கணும். இருந்ததுன்னா இரவில் எனக்கு டக்குன்னு தூக்கம் குறையுதா டக்குன்னு தண்ணி குடிப்பேன், படுத்துருவேன். அப்புறம் திரும்ப சிறுநீர் கழிக்க வருதா திரும்ப போய் சிறுநீர் கழிச்சிட்டு திரும்ப வந்து படுத்துப்பேன். இந்த உழைப்பு வந்து நடக்கும். அப்போது நம்ம வந்து உடல் உழைப்பு தான் இந்த கழிவுகளை வெளியேற்றுவதில் ரொம்ப அதுக்கான ஆர்வம். நம்ம சோம்பேறித்தனமாக படுத்தே கிடக்கிறோம் பார்த்தீங்களா, எழுந்திருக்கவே முடியாது. அதுதான் விந்து வெளியேற்றத்துக்கும் காரணம். நம்மளை நாம் கவனிக்க முடியல, நம்மளால் நம்ம நமது தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, தண்ணி குடிப்பதற்காக எழுந்திருக்க முடியல, சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்திருக்க முடியல, அதுபோல் விந்தும் வெளிப்பட்டுருது. இப்படி நம்ம படுத்தே கிடக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணாமல், நம்மளை நாம் கட்டுப்படுத்த முடியாமல், நம்மளை நாம் கவனிக்க முடியாமல் நம்ம படுத்தே கிடக்கிறதுனால விந்து வந்து வெளிப்படுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்குது தூக்கத்தின் போது. அதுபோல் பெண்களுக்கு அவங்களுக்கும் ஏதாவது வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரியல, அவங்க தான் சொல்லணும் அதை. அந்த மாதிரி எதனால் அப்படி எதனால் நம்ம தூக்கத்தின் போது சிறுநீர் கழிப்பதற்கு எந்திரிச்சு போக மாட்டேன்றோம்? பயம் வேறு, பேய் பயம் வேறு, இரவுனாலே பயம், அதனால கூட எந்திக்காமல் படுத்து கிடப்பாங்க படுத்து கிடப்பாங்க. அது அப்புறம் எதனால் நம்ம வந்து அப்புறம் பகலில் பார்த்தீங்கன்னா அவங்கள தூங்குவதற்கு இங்கே அனுமதி இல்லை. மனிதர்கள் தூங்குவதற்கு பகலில் அனுமதி இல்லை. ஏன்னா எங்கேயாவது அலுவலகத்துக்கோ வேலைக்கோ போயிடுவாங்க. வேலை பார்க்குற இடத்துல யாரும் தூங்க விட மாட்டாங்க. தூங்கக்கூடாதுன்னு வேற சர்வாதிகாரம் இங்கே இருக்குது. தண்ணி குடித்தா தண்ணி குடிக்க, பசிச்சா பசிச்சா சாப்பிட்லாம், பசிச்சா கூட நீங்கள் சாப்பிட முடியாது. அந்த மத்தியானம் தான் சாப்பிடணும். எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் சாப்பிடுவதற்கு இப்போ மனிதர்களுக்கு உரிமை கிடையாது. வேலை பார்க்குற இடத்துல எப்போல்லாம் உனக்கு சாப்பிடணும்னு தோணுதோ பசிக்குதோ அப்போல்லாம் சாப்பிடு அப்படியெல்லாம் கிடையாது. நீ மத்தியானம் தான் சாப்பிடணும். இங்கே ஒரு சர்வாதிகாரம் இருக்குது. இதான் அடிமைத்தனம்ன்றது. நீ தண்ணி மட்டும் எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் நீ குடிச்சிக்கலாம். ஆனால் நீ சாப்பிடணுங்கும் போது நீ மத்தியானம் தான் சாப்பிடணும். ஸ்நாக்ஸாக அது அதுக்கு ஒரு இடைவேளை விடுவாங்க, அப்போ தான் சாப்பிடணும்னு ஒரு சர்வாதிகாரம் இருக்குது. தூக்கமாக அது தூங்குவதற்கு அனுமதியே கிடையாது அப்படிங்கிற ஒரு இது இங்கே இருக்குது. உட்காரணும், சும்மா உட்காரணுமா அப்படி உனக்கு அனுமதியே கிடையாது. இங்கே சுதந்திரமே இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுதான், அதனால தான் வந்து பகலில் தூங்கவே முடியாது நம்மளால். அதனால் இரவில் வந்து அந்த தூக்கத்தை வந்து ரொம்ப அரிதாக பார்க்குறாங்க, ரொம்ப பெரிய அதிசயமாக பார்க்குறாங்க. இரவில் நம்ம தூங்கியே ஆகணும். எங்கே வந்து சிறுநீர் கழிப்பதற்காக எந்திரிச்சு போனால் நமக்கு தூக்கம் கலைஞ்சிருமோ, எங்கே தண்ணி குடிப்பதற்காக இரவு நேரத்தில் தண்ணி குடிப்பதற்காக எழுந்தாக்கா திரும்ப படுக்கும்போது நமக்கு அந்த பழைய தூக்கம் வருமோ வராதோ, ஐயோ ஐயோ எனக்கு கொடுக்கப்பட்டதே இந்த இரவு மட்டும்தானே தூங்குவதற்காக இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கூட பயப்படுறாங்க. அப்புறம் பேய் பயம் அப்படின்னு நிறைய விஷயங்கள்னால அதனால் எதனால் இரவில் அதனால் பார்த்தீங்கன்னா இரவில் வந்து அதிகாலையில் எழுந்திருக்க முடியாததுக்கு அது ஒரு காரணமாக இருக்குது. இரவுலே நீங்கள் அதிகம் தண்ணி குடிக்கிறதுக்காகவோ சிறுநீர் கழிப்பதற்காகவோ நீங்கள் எழுந்துட்டிங்கன்னா இரவில் ரெண்டு மூணு வாட்டி எழுந்துட்டிங்கன்னா அப்போ உங்களால் கண்டிப்பாக அதிகாலையில் நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ எழுந்திருக்கிறது உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நீங்கள் எழுந்திருக்கவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு படுத்து கிடக்குறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியல. எழுந்திருக்கவே கூடாதுப்பா, நான் எழுந்திருக்கவே மாட்டேன், சிறுநீர் வந்தாலும் எழுந்திருக்க மாட்டேன், எனக்கு தண்ணி குடிக்கணுன்னாலும் நான் எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிடிவாதமாக படுக்கிற படுக்கிறதுனால தான் படுத்து தூங்குறதுனால தான் அவங்களால காலையில் நினச்ச மாதிரி நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ அலாரம் அடித்தா கூட அவங்களால எந்திக்க முடியல. நமக்குள்ளே நிறைய அலாரம் இருக்குது. என்ன அலாரம் தெரியுமா? தண்ணி குடிக்கிறதுக்காக நம்ம எழுந்திருக்கணும், தண்ணி தூக்கம் குறையுதா அது ஒரு அலாரம், தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். அதுபோல் சிறுநீர் வர்ற மாதிரி இருக்குது, முட்டிக்கிட்டு வருது, அழுத்தமாக இருக்குது, புரண்டு படுக்க முடியல, குப்புறப்படுத்தா அடிமடியில் வலி வலிக்குது, அது ஒரு அலாரம். போய் தூங்கிட்டு போய் சிறுநீர் கழிச்சிட்டு வந்து படு அப்படின்னு அலாரம் அடிக்குது. அதுக்கும் இவங்க எழுந்திருக்கிறது இல்லை. இல்லை நைட்டு படுத்தா காலையில் தான் எழுந்திருப்பேன், அதனால தான் இவங்களால் அலாரம் அடித்தாலும் எழுந்திருக்க முடியல. நாலு மணிக்கு அலாரம் வச்சுருப்பாங்க, அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுருப்பாங்க, அப்போது அவங்களால எழுந்திருக்க முடியல. நீங்கள் தண்ணி குடிப்பதற்காக இரவில் அது மாதிரி வந்து சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்து ரெண்டு வாட்டி தண்ணி குடிப்பதற்காக எழுந்திருக்கணும், ரெண்டு வாட்டி சிறுநீர் கழிப்பதற்காக இரவு நேரத்தில் எழுந்திருக்கணும். இப்படி எழுந்துட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி நாலு மணிக்கு என்ன மூணு மணிக்கே கூட எழுந்திருக்கலாம். அது இதுதான் வந்து எழுந்து எழுந்திருப்பதற்கான ஒரு எட்டு மணி நேரம் படுத்து கிடக்குறீங்க. நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு படுக்கிறீங்க, அதோட காலைல ஏழு மணிக்கு தான் எழுந்திருக்கீங்க. இடையில கிடக்கிற எட்டு மணி நேரம் படுத்தே தான் கிடக்குறீங்க. ஒரு வாட்டி கூட சிறுநீர் கழிப்பதற்காக தண்ணி குடிப்பதற்காக நீங்கள் எழுந்திரிச்சு போகிறதே இல்லை. எவ்வளோ பெரிய சோம்பேறித்தனம் பாருங்கள். இரவுலேயும் ஒரு உழைப்பு இருக்குது, இரவுலேயும் நமது தேவைகள் இருக்குது, நமக்கு உடல் தேவை இருக்குது, உணவு, இரவில் ச சமயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப பசியாக இருந்தால் கூட இரவில் கூட தூக்கத்தில் பசி வரும், டக்குன்னு சாப்பிட்ணும். ஏதாவது பழங்களாக இருந்தால் உரித்து சாப்பிட்டு திரும்ப படுத்துக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை வாழைப்பழம் இருக்கா இரவில் நீங்கள் தண்ணி குடிப்பதற்கு, இப்போ சப்போஸ் தண்ணி இல்லை, பக்கத்தில் ஒரு வாழைப்பழம் இருக்குது, ஏன் இரவில் சாப்பிட்டு கூட படுத்து தூங்கலாம். ஒரு வாழைப்பழம் தானே, பழங்களை சாப்பிட்லாம். அதுக்காக சோறு போட்டு சா சாப்பிட்னா சாப்பிட்லாம். இது இப்போ தான் இது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது இரவு நேரத்தில். ஆனால் இரவு நேரத்தில் இன்னொன்று இருக்குது, ஓய்வு. அது ஓய்வு எடுக்கிற நேரம். நம்ம உடம்பு தூங்குதும் போது உள்ளே இருக்கிற இறப்பையும் தூங்கணும், அது முக்கியம். அதனால் உணவு சாப்பிட்றத விட தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறது நல்ல, அதுதான் ஆரோக்கியமானது. இரவில் தூ சாப்பிட்டுட்டு உள்ளுடல் உள்ளுடல் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாம் வெளியே தூங்குறது அவ்வளோ நல்லது கிடையாது.